அக்கா, நம்ம கடையில் என்ன அக்கா நியூ கலெக்ஷன் வந்திருக்கு?
ஆமாங்க்கா, காலேஜுக்காண்டி நியூ கலெக்ஷன் வந்திருக்குக்கா. வாங்கக்கா பார்க்கலாம். Blue colour, mile colour, blue colour top full hand இருக்கு.
ம்.
இது பார்டர் இருக்கு. நெக்கு வந்து ஒவ்வொன்றும் ஒரு மாடல் வரும்.
ம்.
நெக் டிசைனு இது பார்த்தீங்கன்னா லைனிங் வருதுக்கா.
இதில் லைனிங் வருதாக்கா? ஆ.
லைனிங் வருது, ஓவர்லாக்கு போட்டிருக்கு.
ம்.
இது பார்த்தீங்கன்னா பேண்ட்டு பட்டியாலா பேண்ட்டு. காலேஜுக்கு பட்டியாலா பேண்ட்டு போட்டு போகலாம். பட்டியாலா பேண்ட்டு பெருசாகவும் இருக்கும். இதுல வந்து எக்ஸ்எல் இருந்து 3XL வரைக்கும் இருக்கு. சாலுமே 2.25 மீட்டர் இருக்கும்.
ஓ, சாலி சூப்பராக இருக்கேக்கா.
சாலுமே 2.25 மீட்டர் இருக்கும். கிளாத்தும் நல்லா இருக்கும்.
ம்.
ஒவ்வொன்றும் ஒரு கலெக்ஷன் இருக்கு. வாங்கக்கா, அடுத்த கலரு எந்த கலர் பார்க்க போறோம்? Mustard colour. இது எப்படி பார்த்தீங்கன்னா பைப்பிங் வருது. பூ டிசைன் கொடுத்துருக்காங்க. 3/4 ஹேண்டு. கையில வந்து இந்த மாதிரி பார்டர் கொடுத்துருக்காங்க. ஓவர்லாக் இருக்கு, லைனிங் இருக்கு. பேண்டுமே பெருசு தான். 3 சைஸாகவும் போட்டுக்கலாம். ஓவர்லாக்கும் போட்டிருக்காங்க. பைப்பிங் கொடுத்துருக்காங்க. சாலு நல்ல மஸ்டர்ட் கலரு, 2.25 மீட்டர் வரும். பூ டிசைன் கொடுத்துருக்காங்க.
ஓ, சாலு அவ்வளோ லென்த்தாக இருக்குங்க, சூப்பராக இருக்கு.
லெந்தா. 2.25 மீட்டரு. அடுத்த கலருக்கு போகலாம். அடுத்த கலரு ராம பச்சை. இதுல எப்படின்னா பூ நிறைய பூ கொடுத்துருக்காங்க. மாடலாவும் கொடுத்துருக்காங்க.
ம்.
இது பைப்பிங் கொடுத்துருக்காங்க, பட்டன் கொடுத்துருக்காங்க.
பைப்பிங்.
இந்த மாதிரி 3/4 பெருசாவும் கொடுத்துருக்காங்க. பார்டரும் கொடுத்துருக்காங்க. ஓவர்லாக்கும் கொடுத்துருக்கு. ஓவர்லாக்கும் கொடுத்துருக்கு, லைனிங் கொடுத்துருக்கு. நல்ல பீஸ் சைஸாகவும் இருக்கும். பேண்ட் நல்ல பெருசாகவும் இருக்கும்.
ம். டிச்சார்ஜ் மாடலு சூப்பராக இருக்கு உங்களுக்கு.
சிச்சா நல்லா இருக்கும்.
ஃப்ரீயாகவும் வருது உங்களுக்கு.
ஃப்ரீயாக வரும், கிளியாது, ஒன்றும் செய்யாது. புது கலெக்ஷன் தான். சால் வந்து 2.25 மீட்டர் தான். நல்ல மாடல் மாடலாக கொடுத்துருக்காங்க. வந்து வாங்குங்க. நல்ல டிசைனாக கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி பூ நிறைய கொடுத்துருக்காங்க. நல்லா இருக்கும்.
ஓ, அழகா இருக்கே.
துணி சாயம் போகாது, ஒன்றும் செய்யாது. கிளாத் நல்லா இருக்கும். வாங்க அடுத்த கலருக்கு போகலாம். வான ப்ளூ. இது எப்படின்னு பார்த்தீங்கன்னா பூ பூவா ரவுண்ட் ரவுண்டா பூ பூவா கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி பைப்பிங் கொடுத்துருக்காங்க. ரெண்டு ரெண்டு பைப்பிங் கொடுத்துருக்காங்க. மெட்டீரியல் நல்லா இருக்கும், கிளாத் நல்லா இருக்கும். இந்த மாதிரி பார்டர் கொடுத்துருக்காங்க. இதுக்குன்னுமே லைனிங் கொடுத்துருக்காங்க. லைனிங்கு ஓவர்லாக்கு எல்லாம் போட்டிருக்காங்க. பார்டர் பெருசா வரும், லெண்டாவும் இருக்கும், நல்லா பெருசாவும் இருக்கும். 3 6 போடலாம். பேண்ட்
ஓ, பேண்ட் யூனிக்கான கலராக இருக்கு பாருங்க. சூப்பராக இருக்கு, சூப்பராக இருக்கு பாருங்க.
பேண்ட் நல்லா இலை இலையா கொடுத்துருக்காங்க. நல்லா சூப்பரா கொடுத்துருக்காங்க. இலை இலையா கொடுத்துருக்காங்க.
ம்.
பெருசாவும் இருக்கும், நல்லா இருக்கும். கலர் நல்லா இருக்கும். வான blue colour, navy blue cloth நல்லா இருக்கும். சாலுமே 2.25 மீட்டர் தான். சாலு என்னன்னா நல்லா இலை இலை டிசைன் போட்டிருக்காங்க. நல்ல மாடலாவும் கொடுத்துருக்காங்க.
நல்லா இருக்கும், சூப்பரா இருக்கும். கிளாத் நல்லா இருக்கும். பார்டர் பெருசா இருக்கு. அதுக்கடுத்து சாக்லேட் கலர்.
ஒவ்வொரு கலருமே ஒவ்வொரு கலருமே
ஒவ்வொரு கலரும் ஒவ்வொரு கிளாத்தும் நல்ல கலெக்ஷனும் நிறைய இருக்கு. இந்த மாதிரி இது என்னன்னா இது சாக்லேட் கலரு. சாக்லேட் கலரு இந்த மாதிரி டிசைன் கோபுர கோபுரமா டிசைன் கொடுத்துருக்காங்க. நல்லா இருந்தா ஓவர்லாக் போட்டிருக்கு. நல்லா பார்டர் பெருசா இருக்கு. ஓவர்லாக்கும் போட்டிருக்கு. நல்லா லைனிங் கொடுத்துருக்காங்க. லைனிங்கு 3/4 ஹேண்டு தான். எல்லாத்துலயுமே ஓவர்லாக் போட்டிருக்கு. பேண்ட்டுமே நார்மல் பேண்ட் தான், பெருசாவும் இருக்கும். இந்த பெருசாவும் இருக்கும். 3 சைஸாவும் போட்டுக்கலாம். கிளாத் நல்லா இருக்கும். ஓவர்லாக்கும் போட்டிருக்காங்க. சாலுமே 2.25 மீட்டர் தான்.
இதோட பிரைஸ் மேம்?
பிரைஸ் வந்து 450 ரூபா. காலேஜுக்காண்டியே போட்டிருக்கோம். நியூ கலெக்ஷனு காலேஜுக்காண்டியே போட்டிருக்கோம்.
ஓ,
450 ரூபா தான். கிளாத் நல்லா இருக்கும், செம்மையா இருக்கும். இது எப்படின்னு பாத்தீங்கன்னா நானுமே இந்த வாங்கி போட்டிருக்கேன். இந்த நல்லா இருக்கா பாருங்க. நல்லா இருக்கும், உழைக்கும். நல்லா துணி தரமா இருக்கும், உழைக்கும். இந்த அதே டிசைன் தான், அதே மாடல் தான் நான் போட்டிருக்கேன். கிளாத் நல்லா இருக்கும். இந்த பார்டர் போட்டிருக்கு பாருங்க. பார்டர் எல்லாமே போட்டிருக்கு பாருங்க. இந்த பட்டியாலா ஃப்ரீ சைஸ் தான் எல்லாம் போட்டிருக்கு. இந்த டிசைன் இந்த பைப்பிங்கி நல்லா போட்டிருக்கு. இந்த மாதிரி பைப்பிங் தான். நெக் டிசைன் ஒவ்வொன்று ஒரு நெக் டிசைன் ஒவ்வொன்று கலரு நல்ல கலரு நியூ மாடலா வந்திருக்கு.
கொடுத்துருக்காங்க.
இது மறுபடியும் சைஸ் சொல்றேன், L to 3XL வரைக்கும் இருக்கு. இது பிரைஸ் பாத்தீங்கன்னா 450 ரூபா மட்டும்தான்.
இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திருப்பி இப்போதைக்கு கலெக்ஷன் கம்மியாக காட்டியிருக்காங்க. நீங்கள் நேரில் வந்தீங்கன்னா நிறைய கலெக்ஷன் பார்க்கலாம். நேரில் வர முடியாதவங்க ஆன்லைன் புக்கிங் பண்ணிக்கலாம். உங்களுக்கு கீழே தெரியிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணீங்கன்னா ஃபுல் டீட்டெயில் சொல்லிடுவாங்க. நம்ம கடை எங்க இருக்கு பார்த்தீங்கன்னா JAI ANUMAN TEXTILES, Madurai விளக்குத்தூண் அடையார் ஆனந்தபவன் ஆப்போசிட்ல சித்திரக்கடை உள்ள தள்ளி வந்தீங்கன்னா 10 பில்டிங் தாண்டி நம்ம கடை இருக்குங்க. வாங்க.
Thank you.